எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் நிழல் நீ நிஜம் நான் பாகம் மூன்று. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. மரகதம் மிருத்ராவின் கரங்களை பிடித்து வீட்டிற்குள் அழைத்து செல்வதைக் கண்ட விசாலாட்சி மற்றும் கதிரவன் இருவருக்கும் மனம் நிறைந்து போனது. இனி மிருத்ராவை மரகதம் நன்றாக பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு மனதிற்குள் பிறந்துவிட சற்று நிம்மதி அடைந்தனர் அவர்கள். ஆரோஹி தன் தந்தையின் கரங்களை பிடித்து கொண்டு ஆடம்பரமான அந்த வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்தவள் அந்த வீட்டின் செல்வ செழிப்பை கண்டு வாயை பிளந்தாள். இந்த வீடு என்னப்பா இவ்வளோ பெருசா இருக்கு? பார்க்கறதுக்கு ஏதோ அரண்மனை மாதிரி இருக்கு. நம்ம வீடு எவ்வளவு குட்டியா இருக்கும், இது மட்டும் ஏன்பா இவ்வளோ பெருசா இருக்கு என்று ஒரு சிறு பெண் போல் அவரிடம் கேட்க, தன் சிறிய மகள் கூறியதை கேட்டு மென்புன்னகை சிந்திய கதிரவன் அவள் தலையை கலைத்துவிட்ட வண்ணம், நம்மளாம் மிடில் கிளாஸ்டா, ஆனால் இவங்க அப்படி இல்லை, பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அப்போ அதுக்கேற்ற மாதிரி தானே அவங்க வீடும் இருக்கும். இந்த வீடு மாதிரியே அவங்களோட மனசும் பெருசு தான். அதனால தான் அவங்க நம்ம மிருத்ராவை இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக்கிக்கணும்னு முடிவு பண்ணி நம்ம வீட்டில் வந்து பேசினாங்க என்று கதிரவன் கூற, நம்மளும் இந்த மாதிரி நம்ம லைஃப்பில் பெரிய வீடு கட்டணும்ப்பா என்றாள் கண்களில் ஆர்வம் என்ன. அதெல்லாம் நம்மளால முடியாதுடா, இதுக்கெல்லாம் நம்ம பல வருஷம் உழைச்சாதான் இதில் பாதியாவது நம்மளால கட்ட முடியும் என்று அவர் கூற, என்ன அண்ணா குழந்தை சொல்றான்னா அவளை என்கரேஜ் பண்ற மாதிரி பேசுறதை விட்டுட்டு இப்படி பேசுறீங்க என்று கூறிய மரகதம் ஆரோகியின் அருகே வந்து அவள் கன்னத்தை தடவிய வண்ணம், நீ நல்லபடியா படிச்சு முடிச்சு நல்ல வேலையில உட்காரு, அதுக்கப்புறம் நீ நினைச்சது எல்லாமே நடக்கும். இதை விட பெரிய வீட்டை கூட நீ கட்டுவ, பெரிய பிஸ்னஸ் கூட நீ பண்ணலாம். உன்னோட உழைப்பு தான் உனக்கு எப்பவுமே கை கொடுக்கும். நீ படிக்கிற படிப்பு, உன்னோட உழைப்பு, இதை மட்டும் நீ நம்பு. மற்றபடி வேற எதை பற்றியும் யோசிக்காத. அப்புறம் நீ நினச்சது எல்லாம் தானாவே நடக்கும் என்று அவளுக்கு ஊக்கமூட்டும் வகையில் கூற, அதை கேட்டு சிரிப்புடன் சரி என்று தலையசைத்தாள் அவள். மிருத்ரா இதை எதையும் காதில் வாங்கி கொள்ளாமல் அமைதியாக சோஃபாவில் அமர்ந்திருக்க, விசாலாட்சி மரகதத்தை பார்த்தவர், அண்ணி அப்போ நாங்கள் கிளம்புறோம், நேரம் ஆயிடுச்சு என்றார் தயக்கத்துடன். அவர் கூறியதை கேட்டு அதிர்ச்சியுடன் அவரை பார்த்த மரகதம், என்ன பேசுறீங்க, இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்புறோம்னு சொல்றீங்க? நீங்க இப்போ இந்த வீட்டோட சம்மந்தி, அதை முதல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க அண்ணி. ஏதோ மூணாவது மனுஷங்க மாதிரி பேசாதீங்க, முதல்ல பொண்ணை கூட்டிட்டு போய் ரூம்ல விளக்கேற்ற வைப்போம் வாங்க என்று கூறிவிட்டு விசாலாட்சியை அங்கிருந்து அழைத்து கொண்டு மிருவின் அருகே வந்த மரகதம், அம்மாடி வாடா, பூஜை ரூம்ல போய் விளக்கேத்தலாம் என்று அவளை அழைக்க அவளோ எதையும் காதில் வாங்கும் நிலையில் இல்லை, உறைந்த நிலையில் அமர்ந்திருந்தாள். விசாலாட்சி அதில் மனம் சுணங்கி போனவர் சங்கடத்துடன் மரகதத்தை பார்க்க, தான் பார்த்து கொள்கிறேன் என்று கண்களால் அவரிடம் கூறியவர் மிருத்ராவின் கரத்தை பிடித்து அவளை எழுப்பிவிட்டு அங்கிருந்து அழைத்து கொண்டு பூஜை அறை நோக்கி சென்றார். விசாலாட்சியும் அவர் பின்னே செல்ல அவள் கன்னத்தை பிடித்து தன் முகத்தை பார்க்க வைத்தார் மரகதம்.
அதில் அவள் அவர் முகத்தை வெறித்த பார்வையுடன் பார்க்க, போய் விளக்கேத்து போ என்றார் மென்மையான குரலில். அவர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டவள் போல் அமைதியாக அவளும் சென்று வெறுமையான மனதுடன் அங்கு வைக்கப்பட்டிருந்த அம்மன் விளக்கிலும் ஆள் உயரத்தில் வைக்கப்பட்டிருந்த குத்து விளக்கிலும் விளக்கை ஏற்றிவிட்டு அப்படியே அமைதியாக மீண்டும் நின்று கொண்டாள். மீண்டும் அவளை வெளியே அழைத்து வந்த மரகதம் தன் மகனை அழைத்து வர சொல்லலாம் என்று மிதுனனின் புறம் திரும்ப அவனோ தொலைபேசியில் ஏதோ பேசிக் கொண்டிருந்தான். அவன் முகத்தை பார்க்கும் பொழுது அவன் யாரோ தொழில்துறையில் உள்ள நண்பரிடம்தான் மிகவும் முக்கியமான விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்த மரகதம் அவனை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று எண்ணி யாழினியை அழைத்து, போய் உன் அண்ணனை கூட்டிட்டு வா என்றார் அவளிடம். அதில் பயந்து போனவள், ஐயோ நான் போக மாட்டேன், அண்ணன் காலையிலேயே என்னை எப்படி திட்டுச்சு எப்படி முறைச்சுதுன்னு நீயும் பார்த்தலம்மா, என்னால் போக முடியாது, நீயே போய் அண்ணாவை கூட்டிட்டு வா, எனக்கு அண்ணாவை பார்க்கறதுக்கே பயமா இருக்கு என்றாள் ஒருவித பயத்துடன். அவள் கூறியதை கேட்டு மிருத்ரா அவள் புறம் தன் கவனத்தை செலுத்தினாள். ஏன் அனைவரும் இப்படி அவனுக்கு பயப்படுகிறார்கள் என்று அவளுக்கு புரியவில்லை. என்னடி நீ இப்படி பேசுற? அவன் என்கிட்ட முகம் கொடுத்தே பேச மாட்டான், இதுல நான் போய் கூப்பிட்டா மட்டும் வந்துருவானா? நீ தான் போய் ஏதாவது பேசி அவனை கூட்டிட்டு வரணும் போ என்று அவர் மீண்டும் கூற, அம்மா என்று இழுத்தாள் பயத்துடன் அவள். போன்னு சொல்றல யாழினி, போய் கூட்டிட்டு வா, நான் கூப்பிட்டா அவன் வரமாட்டான்டி என்று அவர் கவலையுடன் கூற வேறு வழியின்றி சரி என்று தலையசைத்து விட்டு மாடிப்படிகளில் ஏறத் துவங்கினாள் அவள். அவன் அறைக்கு முன்பு வந்து நின்றவள் கதவை தட்டிவிட்டு அவனின் அனுமதிக்காக காத்து கொண்டிருக்க தானாகவே அரைக்கதவு திறக்கப்பட்டது. ரிமோட் கண்ட்ரோல் மூலம் அரைக்கதவை திறந்துவிட்டு அவன் உள்ளே இருக்க பயத்துடன் உள்ளே நுழைந்த யாழினி முதலில் குழந்தையை தான் தேடினாள். அதுவோ கட்டிலில் அமர்ந்து விளையாட்டுப் பொருட்களை வைத்து விளையாடிக் கொண்டிருக்க தன் அண்ணனை இப்பொழுது தேடினாள் அவள். சூர்யா அங்கிருந்த திவானில் அமர்ந்து கையில் ஏதோ அலுவலகம் சார்ந்த கோப்புகளை வைத்திருந்தான். கல்யாண நாள் அன்னைக்கு கூடவா இவர் இப்படி இருக்கணும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவள் அவன் அருகே சென்று அண்ணா என்று மெல்லிய குரலில் அவனை அழைக்க அவனோ வந்திருப்பது அவள்தான் என்பதை உணர்ந்தும் அவளை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. அதில் அவள் மனம் அடிபட்டு போனது. அண்ணா உங்களை தான் கூப்பிடுறேன் என்று அவள் மீண்டும் சற்று குரலை உயர்த்தி அழைக்க அதில் நிமிர்ந்து அவளை ஒரு பார்வை பார்த்தான் சூர்யா. அதில் அவள் பயந்து போய் தலைகுனிந்து விட, என்ன வேணும் என்றான் தீட்சண்யமான பார்வையுடன் அவளை பார்த்து. அம்மா உங்களை கீழே கூப்பிட்டாங்கண்ணா என்று அவள் மெல்லிய குரலில் ஒருவித நடுக்கத்துடன் கூற, வர முடியாது என்றான் தடாலடியாக. அவன் கூறியதை கேட்டு அதிர்ந்து போய் அவனை பார்த்தாள் யாழினி. அண்ணா ப்ளீஸ் அப்படி மட்டும் சொல்லாதீங்க, நீங்க பாட்டுக்கு அண்ணியை கீழே விட்டுட்டு இங்க வந்துட்டீங்க, அண்ணி மட்டும் கீழே தனியா இருக்காங்கண்ணா, அதனால தான் அம்மா உங்களை கூப்பிடுறாங்க, ப்ளீஸ் வாங்கண்ணா, இன்னும் சில சடங்கு எல்லாம் இருக்கு, அதையெல்லாம் முடிக்கணும்ல, ப்ளீஸ் என்று அவள் அவனை பார்த்து கெஞ்ச, லிசன் யாழினி, நான் ஒரு தடவை சொன்னா சொன்னது தான். சும்மா என்ன எல்லா விஷயத்துக்கும் ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. அதே மாதிரி எப்பவும் ஒரே மாதிரியும் இருக்க மாட்டேன். என்னோட குணம் பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாமல் இங்கே நின்று என்ன கோவப்படுத்தாத, என்கிட்ட வாங்கி கட்டிக்காத. என்னால் வர முடியாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒழுங்காக இங்கிருந்து கிளம்பு, எனக்கு நிறைய வேலை இருக்கு என்று அவன் கர்ஜனையாக கூறியதை கேட்டு வலியுடன் அவனை பார்த்தாள் யாழினி. நாங்கள் உங்களோட நல்லதுக்கு தானே நான் அதெல்லாம் பண்ணுறோம், அதை ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க என்று அவள் வேதனையுடன் கேட்க, யாழினி உன்னை இங்கிருந்து போன்னு சொன்னேன். எனக்கு இது வரைக்கும் நீங்கள் பண்ணதே போதும், ஒழுங்காக இங்கிருந்து கிளம்பு, அவ்வளோதான் சொல்லுவேன் நான் என்று அவன் ஆக்ரோஷமாக கூற, அதில் குழந்தை அவனின் கோப குரலை கேட்டு பயத்தில் அழத் துவங்கிவிட்டது. அடுத்த நொடி வேகமாய் குழந்தையின் அருகே சென்றவன் அதை தன் கரங்களில் ஏந்தி கொள்ள அதுவோ அவன் கழுத்தில் முகம் புதைத்து மேலும் அழத் துவங்கியது. தன் சத்தத்தில் பயந்துதான் தன் மகள் அழுகிறாள் என்பதை உணர்ந்தவன் தன்னை இப்படி கோபமாய் கத்த வைத்த யாழினியை எரித்து விடுவது போல் ஒரு பார்வை பார்க்க, அதற்கு மேல் அங்கு நிற்கும் தைரியம் இல்லாது அறையிலிருந்து சோர்ந்த முகத்துடன் வெளியேறினாள் அவள். கீழே மரகதம், விசாலாட்சி, கதிரவன் என அனைவரும் சூர்யா எப்பொழுது கீழே வருவான் என்று ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருக்க, தனியாக வரும் யாழினியை கண்டு அனைவருக்கும் அவன் இவளை திட்டி அனுப்பியுள்ளான் என்று புரிந்து கொண்டனர். என்னம்மா, உன்னோட அண்ணன் வரமாட்டேன்னு சொல்லிட்டானா என்று மித்ரன் அப்போதுதான் தொலைபேசி அழைப்பை பேசி முடித்துவிட்டு உள்ளே வந்து அவளிடம் கேட்க, அதற்கு ஆம் என்று கவலையுடன் தலையசைத்தாள் அவள். அதில் ஒரு பெருமூச்சை விட்டவன், கொஞ்ச நாளைக்கு அவன் போக்கிலேயே அவனை விடுங்க, இதுக்கப்புறம் நம்ம அவனை ஏதாவது ஒரு விஷயத்த பண்ண சொல்லி ஃபோர்ஸ் பண்ணால் கண்டிப்பாக ருத்ர தாண்டவம் ஆடிடுவான், அதனால தான் கொஞ்ச நாளைக்கு அவனை விட்டு பிடிப்போம் என்று மித்ரன் கூற அவன் கூற்று ஏற்றுக்கொள்ளும்படியாக இருந்தது அனைவருக்கும். பின்பு யாழினியை அழைத்து மித்ராவை ஒரு அறையில் அழைத்து சென்று அவளை ஓய்வெடுக்க வைக்குமாறு கூற, அதை ஏற்றுக்கொண்டு மித்ராவை அழைத்து கொண்டு அங்கிருந்து நகர்ந்தாள் யாழினி. தான் என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்த ஆரோகியையும் அவர்களுடன் அனுப்பி வைத்தார் மரகதம். பின்பு கவலையுடன் இருந்த கதிரவன் மற்றும் விசாலாட்சி இருவருக்கும் ஆறுதல் அளித்து அவர்களை சமாதானப்படுத்தினார் அவர். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.